Hi hello C B E super கிச்சன்லேருந்து நான் உங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் மட்டன் பட்டாணி ஃப்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அரை கிலோ மட்டன். இதில் வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பட்டாணி, காலிஃப்ளவர், தேங்காய், இந்த அளவுக்கு தேங்காய் இருக்கணும். சீரகம் இந்த அளவு, சோம்பு இந்த அளவு, குருமிளகு இந்த அளவு, ரெண்டு ஏலக்காய், இந்த அளவுக்கு பட்டை. இதை வந்துட்டு நல்ல பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வாங்க என்ன ப- அடுத்து என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பட்டாணியும் காலிஃப்ளவரையும் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறோம். நான் அதை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், ஏன்னா என் பையன் அழுதான்ட்டு நான் போயிட்டேன், சாரி. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வடிகட்டி இதை எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சுங்க வெந்துருச்சுங்க. அதனால் நான் இந்த மாதிரி வந்து வெந்ததும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வாங்க என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். பாருங்க, அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் சூடு இருக்கட்டும்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் சூடேறிடுச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம், வெங்காயம் சேர்த்துக்கிறோம், புதினா கொஞ்சமாக புதினா போதும், ரொம்ப போட்டிங்கன்னா வாசனை அடிக்கும்.
புதினா.
கொஞ்சமாக போட்டால் போதும்னா போதும். வெங்காயம் வந்து நல்லா வதக்க விடணும்.
வெங்காயம்லாம் பார்த்து கட் பண்ணலையா?
நல்லா வெங்காயம் செவக்க வதக்கிக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வ வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கணும். மட்டன் மட்டனோட இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். இது நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கணும். அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் நாங்கள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் மூணு ஸ்பூன்.
நல்லா கொதிக்கட்டும்.
ம் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். இது மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். பச்சை வாசம் போகணும். எதுவுமே சேர்க்கும் போது பச்சை வாசம் நல்லா போகணும். பச்சை வாசம் போனாதான் நமக்கு வந்துட்டு இந்த கிரேவி வந்துட்டு நல்லா இருக்கும். இது நல்லா பச்சை வாசம் போகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த காய்கறி சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி நல்லா நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இதுவும் ஒரு கொதி கொதிக்கணும். இதுவும் நல்லா மேக்னெட் ஆகுற அளவுக்கு நல்லா மசாலா கலகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். சப்பாத்தி பூரி வேணும் வேணும்னா இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பூரி இந்த மாதிரி சாப்பிடணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு வேணும் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதான் நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கிறோம். பெப்பர் பொடி ஆட் பண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நாங்கள் சாப்பாட்டு தொட்டுக்கிறதால நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நல்லா பாருங்கள், இந்த அளவு இந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி எடுத்திருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.
இது சாப்பாட்டுக்கு.
இது லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், இந்த எல்லா வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் இது வந்துட்டு நல்லா மேட்சிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்களே செய்வீங்க. நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.